ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லோருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், சுபதினம். டிவைன் மூவ் அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த டேர்ம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சத்குரு சிவன் சார் அவருடைய எஸ்எஸ்டி சிவசாகரம் ட்ரஸ்ட் ஜெயந்திரா காலனி கந்தன்சாவடியில் பதினாறு வருஷத்துக்கு மேலே இருந்த அந்த பூஜா மண்டபங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். டென்த் ஸ்ட்ரீட் ஆஃப் நங்கநல்லூரில் ஸ்ரீ சிவன் சார் யோக சபை என்ற கோவில் நிர்மாணிக்கப்பட்டு செகண்ட் பிப்ரவரி சண்டே அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அதை தான் டிவைன் மூவ் அப்படின்ற ஒரு டெர்மினாலஜியில் நாங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தோம். அந்த டிவைன் மூவ் இன்னைக்கு லிட்ரலி it took place. அதாவது சிவன் சார் இப்போ வந்து மூலவர் பார்க்குறோம் இல்லையா, பான மூலவர், பஞ்சலோகத்தில் இருக்கிற அவருடைய விக்கிரகம், அதை தவிர இன்னும் ரெண்டு விக்கிரகங்கள், அப்புறம் மகாபெரிவாவுடைய விக்கிரகம், மகாபெரிவாவோட பாதுகை எல்லாமே அந்த ஆர்னமெண்டல் அந்த ஷெல்ஃபோட அப்படியே அழகாக கார்லேயும் வேன்லேயும் வச்சு it was literally moved. Sir புறப்பட்டு நங்கநல்லூரை சென்றடைந்தார். இதை வந்து சாதாரணமாக பண்ணாமல் ஒரு கல்யாண களை கட்டி, அதாவது சீரும் சிறப்புமாக அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியே நிஜமாவே சாருக்கு நிறைய சீர்லாம் வச்சு அவரை வந்து கல்யாணம் மாதிரியே எல்லாரும் சார் பக்கத்தில் நின்று குரூப் குரூப்பாக ஃபோட்டோலாம் எடுத்துட்டு எல்லா சீரையும் எடுத்துட்டு நாங்கள் எல்லாரும் கிளம்பி இன்னைக்கு மா காலையில் அரௌண்ட் எயிட் ஓ கிளாக் கிளம்பி eight thirty nine o'clock we all reached Nanganallur. அதாவது சிவன் சார் யோக சபைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த யோக சபை அந்த லேண்டை கொடுத்த அந்த உறவுக்காரர்கள் வீட்டிற்கு இந்த விக்கிரகங்களும் பானமும் சென்று அடைந்தது. இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த தாட் ப்ராசஸ் இட்செல்ஃப், அதை சும்மா கொண்டு போய் வைக்கிறோங்கிறது இல்லாம அதை வந்து ஒரு சூப்பர்பா ஒரு கல்யாண களை கட்டி ஒரு ஊர்வலமாக எடுத்து சென்ற தாட் ப்ராசஸ். ரெண்டாவது வந்து இதை பிசிக்கலாக செஞ்சு அந்த வாலண்டியர்ஸ் ஃபேண்டாஸ்டிக். ஏன்னா உங்களுக்கே தெரியும் அந்த பானமே கிட்டத்தட்ட three hundred K Gs equal or more அந்த விக்கிரகங்கள். இதை எல்லாத்தையும் சிவசாகரம் மாடியிலேருந்து கீழே கொண்டு வந்து அந்த கார்லேயும் அந்த வேன்லேயும் ஏற்றி அதை அங்கே கொண்டு போய் இறக்கி கொண்டு போய் அந்த வீட்டில் கொண்டு போய் வைக்கிறதுங்கிற பெரும் முயற்சி, அந்த பிசிக்கல் முயற்சியை அந்த சிவசாகர வாலண்டியர்ஸ் திறம்பட செய்து முடித்தார்கள் தான் சொல்லணும். நிச்சயமா சார் வந்து அவங்களுக்கு கருணை மழை பொழிவார் for all the great physical work they did for Sivan sir. Sivan சாருடைய கான்சக்ரேஷன் ஷார்ட்லி அது ஆரம்பித்து விடும். இங்க அதோட சிவன் சாருடைய கலசங்கள், அதாவது அவருடைய சன்னதிக்கு மேலே இருக்கிற ஆறு கலசங்கள், அப்புறம் வந்து விநாயகருக்கு அந்த கலசம், அவைகளும் அங்கே எடுத்து செல்லப்பட்டு அங்கே வைத்து அந்த கலச பூஜைகளும் செய்யப்பட்டு அந்த கலசங்களும் அங்கே மேலே வைக்கப்பட்டன. இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றது. அதை உங்களோட ஷேர் பண்றதுல எனக்கு மிக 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 மகிழ்ச்சி. We'll all very eagerly looking forward to second of February Sunday between nine and ten A M Kumbhabhishekam of Sivan Sir Yoga Sabhai Kovil at Nanganallur. Sir துணை. ஸ்ரீ குருப்யோ நமஹ.